தலைச்சங்காடு ஊராட்சியில் சல்லிக்கொள்ளை மகா மாரியம்மன் கோவிலில் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் அருகே தலைச்சங்காடு ஊராட்சியில் உள்ள சல்லிக்கொள்ளை மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் குடமுழுக்கு நடைபெறுவதை முன்னிட்டு திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடந்தது. முன்னதாக குடமுழுக்கை முன்னிட்டு கடந்த 14ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டு 4 கால யாக பூஜைகள் முடிவடைந்தது. தொடர்ந்து பூர்ணாகுதி மகா தீபாராதனை நடைபெற்றது. காலை 9:30 மணிக்கு யாகசாலையில் இருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு மங்கள வாத்தியம் மற்றும் சிவவாத்தியம் முழங்க கோவிலில் வலம் வந்து விமான கலசங்களை அடைந்தன. சிவாச்சாரியர்கள் விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடத்தினர். பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை தலைச்சங்காடு கிராமவாசிகள் செய்திருந்தனர். செம்பனார் கோவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தலைச்சங்காடு கிராம ஒற்றுமை சங்கம் தலைவர் என். பிரபாகரன் முன்னிலையில் ஒற்றுமை சங்கம் தலைச்சங்காடு மற்றும் கிராமவாசிகள் தலைமையில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
அதிவிமர்சையாக நடைபெற்றிருக்கிறது. பக்த பெருமக்களே,
கேட்ட.